நமஸ்காரம். திருப்பாவை இரண்டாவது பாசுரம். வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம்பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். விளக்கம்: இந்த பாட்டிலே ஆண்டாள் நோன்பிருக்கும் விதிமுறைகளை சொல்லித் தருகிறாள். மார்கழி மாதத்தில் காத்யாயனி விரதம் இருந்தால் நல்ல மணாளன் கிடைப்பான் என்பதை சூசகமாக சொல்லி இந்த உலகத்து மணமாகாத பெண்களை எல்லாம் நோன்பு நோற்க அழைக்கிறாள். பாற்கடலில் அரிதுயில் கொண்டு உலகை காக்கும் பரந்தாமனை போற்றி பாடி நோன்பு துவங்க வேண்டும் என்கிறாள் ஆண்டாள். அடுத்து உணவிலே பாலையும் நெய்யையும் தவிர்க்க வேண்டுமாம். மிகவும் முக்கியமானது அதிகாலை துயிலெழுதல். வைகரையில் துயில் நீக்கி குளித்து தூய ஆடை அணிந்து விரதம் இருக்க வேண்டும். தலையில் மலர் சூடிக்கொள்ளக்கூடாது. கண்களுக்கு மை தீட்டக்கூடாது. பெரியோர்கள் சான்றோர்கள் எல்லாம் செய்யத்தகாதவை என்று ஒதுக்கிவிட்டவைகளை செய்யக்கூடாது. பிறரை பற்றி வம்பு பேசக்கூடாது. முடிந்த அளவு தர்மம் செய்ய வேண்டும். இப்படி செய்தால் நோன்பு முழுமை பெறும். இந்த இரண்டாவது பாசுரத்திலே மார்கழி நோன்பு துவங்குகிறது. மேற்கண்ட பாசுரத்தின் பலன்கள்: மங்கையர்களுக்கு நல்ல மணாளன் அமைவான். குடும்பத்தில் உள்ள பிதுர்சாபம் நீங்கி சுபீட்சம் உண்டாகும். இந்த பாசுரத்தை சேர்ந்து சேவிப்போமா? வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம்பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். நன்றி. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். கோதா காந்தஸ்மரணம். ஜெய் ஜெய் ரங்கரங்கா.